Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பண்ணைக்கீரை கடையல் பண்ணிடலாங்க. அதுலேயே நம்ம வந்து சூப்பும் பண்ணிடலாங்க. 2 கட்டு கீரை எடுத்துங்க, நல்லா கழுவி எடுத்துக்கோணுங்க. 2-3 தடவை கழுவி எடுத்து வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. நான் பண்ணைக்கீரையும் கொஞ்சம் தொய்யலும் போட்டிருக்கிறேங்க. அதுலேயே சிறுகீரையும் கலந்துருக்குதுங்க. எல்லா கீரையும் கலந்த மாதிரி 3 கீரை கலந்துருக்குதுங்க. அதுலேயே சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டோங்க. அதில் நம்ம தண்ணி கொதிச்சு வரது தான் கீரை போடணும். ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெங்காயம்
5 வெங்காயம் போட்டுங்க நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டுங்க ஒரு 5 நிமிஷம் மூடிடலாங்க. மூடிட்டு 3 பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. அதுவும் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் இறக்கிடலாங்க. இறக்கி வடிகட்டிக்கலாங்க. ஒரு ஜல்லடை வச்சு கீழே ஒரு பாத்திரம் வச்சு வடிகட்டுங்க. அப்போ அதனோட தண்ணி, கீரை தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இதுலேயே ஜீரகம் எல்லாம் இருக்குதுங்க. கீரை வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோணுங்க. எடுத்து வச்சுட்டு வெங்காயம், தக்காளி
எல்லாம் நல்லா கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தையும் 10-15 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இந்த வடிகட்டின தண்ணியில் வந்துங்க ஜீரகம் மிளகெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு வாணலி வச்சுங்க, ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும். கீரைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூனு ஜீரகம், 3 பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்குங்க. வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம் போட்டிருக்குறேங்க. அதில் 5 வெங்காயம் போட்டோங்க. இதில் 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கீரை இருக்க தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதில் தான் சத்து இருக்குங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வேகிற வரைக்கும் போட்டுக்கலாங்க. 5 வரமிளகா போட்டுக்கிறேங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. ஏன்னா 2 கட்டு கீரை போட்டிருக்கறனால 5 வரமிளகா போட்டிருக்கேங்க. கீரைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் போட்டுக்குங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாங்க. இது ஆப்ஷன் தான். உங்களுக்கு தக்காளி தேவையில்லைன்னா போட வேண்டியது இல்லைங்க. நான் எங்களுக்கு பிடிக்குங்கிறனால ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கீரைக்கு வந்து நீங்கள் கம்மியாகவே உப்பு போட்டால் போதுங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகு இந்த கீரையை வந்து வேக வச்ச கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுறலாம்.
நல்லா கலக்கணும் வரங்க. நீங்கள் தேவைன்னா நான் வந்து சின்னதாக ஒரு 3 டீஸ்பூனு பால் ஊற்றுங்க கீரைக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊற்றி நீங்கள் கடைஞ்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரை இருத்த தண்ணியிலையும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படியே சிம்மில் வச்சுங்க அப்படியே விட்டுருங்க. கீரை நல்லா வணங்கிருச்சுங்க. எடுத்து கடைஞ்சி சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீரை இருத்த தண்ணிக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த கீரை வந்துங்க நல்லா கடைஞ்சிடலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாங்க. நல்லா கடைஞ்சி அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அப்புறம் இந்த கீரை இருத்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் நம்ம இந்த வெங்காய தக்காளியெல்லாம் வணக்கணும் இல்லைங்க, அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த கீரை தண்ணியில் ஊற்றிடணுங்க. அதோடு நம்ம அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகும் போட்டிருக்குறேங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியும் ஆட் பண்ணிங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு குடிச்சு பாருங்கள். கீரை சூப்பு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன்.